விடாமுயற்சி படத்தோட இயக்குனர் magizh thirumeni அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூவில் தளபதியோட படம் பண்ணுறது பற்றி பேசியிருக்காரு. அதாவது தளபதிக்கு நான் மொத்தம் 3 கதை சொன்னேன். அதை அவர் கேட்டுட்டு 3 கதையுமே பிடிச்சிருக்கு, என்னை ஏன் இப்படி கன்ஃபியூஸ் பண்ணீங்க, நீங்களே இந்த 3 கதையில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்க, நாம உடனே படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். நானும் அந்த 3 கதையில் ஒரு கதையை சூஸ் பண்ணேன். தளபதியுமே இமீடியட்டாக ஓகேன்னு சொல்லிட்டாரு. பட் அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் உதயநிதி அவர்கள்கிட்ட டோக்கன் அட்வான்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ உடனே நான் உதயநிதி அவர்கள்கிட்ட போயிட்டு, நீங்கள் முழு மனதாக ஓகேன்னு சொன்னீங்கன்னா நான் போய் thalapathy படத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன், ஸோ பர்மிஷன் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை என்னால் முழு மனசாக போயிட்டு வாங்கன்னு சொல்ல முடியலன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ நான் இதை அப்படியே போய் thalapathy கிட்ட சொன்ன உடனே, பரவாயில்ல நீங்கள் போயிட்டு கழகத் தலைவன் படத்தை முடிச்சுட்டு வாங்க, நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி அனுப்புனாரு. ஸோ இப்போ அந்த 3 கதைகளுமே தளபதிக்காக வெயிட்டிங். ஸோ இது எப்போ நடக்கும் அப்படின்றதுக்கான ஆன்சரை அவர் தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ உதயநிதி அவர்களால் ஒரு செம்மையான காம்போவை மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா thalapathy Gautham Menon அவர்களோட படம் பண்ண மிஸ் பண்ணதே ஒரு வருத்தம். ஸோ மகிழ் திருமேனியோட பண்ணியிருந்தா கிட்டத்தட்ட அந்த ஒரு சிமிலர் ஸ்டைலில் தான் இருந்திருக்கும். ஏன்னா மேபி இவர் கௌதம் மேனன் அவர்களோட அசிஸ்டண்டாக இருக்கிறதாலையா என்னன்னு தெரியல. இவரும் கௌதம் மேனன் மாதிரியே பயங்கர ஸ்டைலிஷான படங்கள் பண்றவர். மெயினாக இவரோட தடம் அண்டு தடையற தாக்க எனக்கு ரொம்ப ஃபேவரட்டு. ஸோ இந்த ஒரு ப்ராஜெக்டை கெடுத்ததாலேயோ என்னன்னு தெரியல, கழக தலைவனும் ஃப்ளாப் ஆயிடுச்சு. கழக தலைவன்லேயுமே அந்த ரயில்வே ஸ்டேஷன் சீன் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டேஜிங்லாம் வேற லெவலில் இருக்கும். அண்ட் ஓடுதோ இல்லையோ இவரோட படங்களில் ஒரு சாலிடான ரைட்டிங் இருக்கும். ஆக்சுவலி அதனால தான் விடாமுயற்சி படத்து மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு எனக்கு. பட் ஆனால் இப்போ விடாமுயற்சி இவரோட கதை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அஜித் அவர்கள் ஒரு ஹாலிவுட் படத்தை பார்த்துட்டு அந்த மாதிரி கதையை ஒர்க் பண்ண சொல்லி அதை தான் இவர் ஜஸ்ட் ஸ்க்ரீன் பிளே பண்ணி டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால விடாமுயற்சி எப்படி வந்திருக்குன்றதை படம் பார்த்தா தான் தெரியும். அண்ட் கிட்டத்தட்ட உதயநிதி அவர்களால் magizh thirumeni அவர்களோட கெரியரே லைட்டாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா தளபதியோட magizh thirumeni அவர்கள் படம் பண்ணியிருந்தாருன்னா அது எப்போவோ ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகி இப்போ இவர் தமிழ் சினிமாவோட ஒரு முன்னணி இயக்குனராக இருந்திருக்கலாம். ஏன்னா இவர் தளபதிக்கு 3 கதை சொன்ன அந்த விஷயத்தை நம்ம 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்த்துருக்கோம். ஸோ ஒரு பக்கம் கழகத் தலைவனும் சொதப்பல், தென் விடாமுயற்சியும் எடுத்து முடிக்க 2-3 வருஷங்கள் ஆயிடுச்சு. இப்பவும் ரிலீஸ் பண்றதுக்கு விடாமுயற்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தளபதிக்கு ஒரு ஸ்டைலிஷ் படம் மிஸ் ஆயிடுச்சு. பட் magizh thirumeni அவர்களுக்கு கெரியரே ஒரு பக்கம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இது எல்லாமே கழகத் தலைவன் படத்துக்காக என்னும் போது தான் அது இன்னும் கொடுமையா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thalapathy இனிமேல் எப்போ படம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணாரோ அதுக்கப்புறமா தான் லியோ 2, வெற்றிமாறன் படம், தென் இப்போ magizh thirumeni அவர்களோட 3 கதை அண்ட் ஒரு பக்கம் சுதா கொங்காரா படம்னு சொல்லிட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராஜெக்ட்ஸாக வருது. ஸோ 2026 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷத்துக்கு திரும்பவும் படங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது அற்புதங்கள் நிகழுதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.